ஹலோ சுபாஷ், ஆ வந்துட்டியாப்பா? வாப்பா வா. என்ன விஷயம்? ஞானத்தை பற்றி சொன்னீங்க, அருமையா இருக்குது. இந்த ஞானம் பெற்றவனை பற்றி, ஞானம் அடைந்தவனை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது எப்படி இருப்பான்னு தெரியாது இல்லையா? நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறோம், வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் சொல்கிறீங்களாங்க? நோ ப்ராப்ளம், வா உட்காரு, காஃபி சாப்பிட்டு பேசுவோம். வாங்க உட்காருங்க, வாங்க வா உட்காருங்க உட்காருங்க. ஒரு டாக்டரு டாக்டர் ஆகிட்டான்றதுக்கு செத்து போட்டிருப்பாரு. ஒரு அட்வொகேட்டு அட்வொகேட்டான கோட் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு போலீஸ்காராக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குது. ஞானத்துக்கு ட்ரெஸ் கோடுலாம் கிடையாது. மார்க்கெட்டில் இருக்கிற குருமார்கள் ருத்ராட்சி மாலை போட்டு, பட்டை அடித்து, குடுமி வச்சு, சட்டை போட்டு, சட்டை போடாமல், ஏன்னா அப்புறமேலு ஒரு கமண்டலத்தை வச்சுருப்பாங்க, எப்பயும் சிரிச்ச முகத்தோடு இருக்கிறது. இதெல்லாம் வடிவமைப்புகள். ஞானம் பெற்றவன் எப்படி இருப்பான்னு சொல்றேன். என்ன சொல்ல வரேன்னா, ஞானம் பெற்றவன் தானும் தன்னை சார்ந்தவனும் சந்தோஷமா இருப்பதை தவிர வேறொன்றும் அறிய மாட்டான். அவன் பேண்ட் போட்டிருக்கலாம், ஹாஃப் டிராயர் இருப்பான், அடிடாஸ் ஷூ போட்டிருப்பாரு, கடுக்கான வச்சிருக்கலாம், ரேடோ வாட்ச் போட்டிருப்பாரு, நல்ல சென்ட் போட்டிருக்கலாம், ஹேர் கட் பண்ணிருக்கலாம், மொட்டையா இருக்கலாம், முடி வச்சிருக்கலாம். இது மாதிரி சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே ஞானத்தோட இருக்க முடியும்ன்றது சத்தியம். ஓ, குடும்ப வாழ்க்கையில இருக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், ஊர் எது வேணாலும் பண்ணலாங்க. ஞானம் பெற்றவன் அறிதல் இருக்கிறதுனாலையும் புரிதல் இருக்கிறதுனாலையும் தான் யாரும் தெரிஞ்சிருக்கிறதுனாலையும் அவன் தன்னையும் தன்னை சார்ந்த ஒரு செடி கொடி கூட துரோகம் பண்ண மாட்டான். போதும்ல? அப்ப ஞானம் பெற்றவன் வியாபாரம் பண்ணலாம், அங்கேயும் தர்மத்தை ஃபாலோ ஃபாலோ பண்ணுவான் அவன். ஞானம் பெற்று குடும்ப வாழ்க்கையிலையும் தர்மத்தை ஃபாலோ பண்ணுவேன். அதனால இந்த கோயில், குளம், சாமியாரு, விபூதி, சுமந்திரகாளி கேக்குதாப்பா? அதில் சித்து வேலைகள். சித்து வேலை பண்றது கொஞ்சம் குண்டலினி யோகா, அந்த யோகா, இந்த யோகாலாம் பண்ணான்னா கொஞ்சம் பவர் வந்துடும். நம்ம அதுக்கு இல்லை, சித்து வேலைக்காக வேற இல்லை. சித்து வேலை தேவையில்லை நமக்கு. ஏன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டிய நம்ம. அதனால அந்த வேலை பண்றவன் ஞானம் பெற்றவன் தவறு. எல்லா விஷயம் தெரிஞ்சவன் ஞானம் பெற்றவன் தவறு. எல்லா விஷயம் தெரியாதவன் ஞானம் தவறு. ஞானம் பெற்றவன் சந்தோஷ நிலையில் இருப்பான், அல்லது சந்தோஷ நிலை இல்லாத துக்க நிலையில் இருக்க மாட்டான்.
புரிஞ்சா? துக்கமாக இருக்க மாட்டேன், சந்தோஷம் இல்லைன்னா பரவாயில்லை. ஞானம் பெற்றவனுக்கு இருக்க இதான் பேராமீட்டர்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். சிம்பிள் பண்ணுங்க. அதனால ஞானம் பெற்றவன் இருப்பான்னு தேடி போகாதீங்க, கிடைக்க மாட்டேன். கிடைச்சா உண்மையா இருக்காது. அதனால ஞானம் பெற்றவனோ ஞான புரிதல் அடைஞ்சவனுக்கோ எந்த விதமான வெளிப்புற காஸ்டியூம்ஸோ எந்த விதமான ஆபரணங்களோ எந்த விதமான அலங்காரங்களும் இருக்காது. அப்ப என்ன இருக்கும்? ஞான புரிதலுக்கும் நம்ம நினைக்கிறோம்ல, முக்தி, மோட்சம், பரமம், பிரம்மம், அது இது எதுவுமே கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில இயன்று இந்த உலக வாழ்க்கையோடு இசைந்து எல்லா சுகதுக்கங்களையும் எல்லா சுகதுக்கங்களையும் பங்கெடுத்து வாழ்க்கையை அப்படியே சமமா கொண்டு போறத ஞான புரிதல். அப்படி இருக்கிறத ஞானம் பெற்றவன். அப்படி இருக்கிறவன் வாழ்க்கை முறையில எந்த தடசம் வந்தாலும் அங்கேயும் சிரிச்சுக்கிருவேன், தடசம் வரலைனாலும் சிரிச்சுக்கிருவேன். ஏன்? அவனால மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிருவேன். அதான் நல்ல வேலை. ஸோ இங்க ஞானம் பெற்றவனுடைய விஷயத்தை சொல்லிட்டோம். இப்ப நீங்க யாரையும் தேட வேண்டியதில்லை. தேடுறதுக்கு முன்னால நீங்க ஞானம் பெறுங்க, நீங்க ஞானம் பெற்றவனை மாறுங்க, சின்ன சின்ன விஷயங்களை மாத்திக்கங்க, உங்க வாழ்க்கையில அணுகுமுறையை மாத்துங்க, ஆனந்தமா இருப்பீங்க. நீங்க ஆனந்தமா இருக்கிற பார்த்துட்டு உங்க மனைவி குழந்தைகளை மாறாது. யாரையும் மாற்ற வேண்டியதில்லை. நீங்க மாறினா ஆட்டோமேட்டிக்கா மாறிடும் எல்லாமே. இது வரைக்கும் யாரும் சொல்லாத, யாருகிட்டையும் கேட்காத ஒரு அருமையான பதிவை சொன்னீங்க, விஷயத்தை சொன்னீங்க. ஞானம் பெற்றவன் எப்படி இருப்பான்றத தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் எங்கேயும் தேட மாட்டேன். ஞானம் தெரிஞ்சவன் வீட்டில் கூட இருக்கலாம், என் குழந்தையா இருக்கலாம், என் மனைவியா இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அழகு, அருமை, இனிமை.